மூணு சென்டில் அழகான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. கிழக்க பார்த்த சைட்டில் கிழக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. லேண்டோட அளவு இருபத்தாறுக்கு ஐம்பதுங்க. சுற்றியுமே காம்பவுண்ட் சுவர் வந்துருங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்லா பெரிய கேட்டாகவே கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஃபுல்லாகவே ஒட்டி வச்சுருக்காங்க. உங்களுக்கு welcome டைல்ஸும் ஒட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். தண்ணி தொட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. நல்லா பெரிய காரையே நிப்பாட்டிக்கலாம். உங்கள் லெஃப்ட் சைடில் படிக்கட்டு, படிக்கட்டு கீழே இந்தியன் டைப் டாய்லெட் வந்துடுதுங்க. சூப்பராக இருக்குது டைல்ஸ்லாம் பார்க்குறதுக்கு. நல்லா ஒரு தேக்கில் பண்ணியிருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசுங்க. பதினாறுக்கு இருபத்தொன்று சைஸு நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. நல்ல பெரிய ஹாலுங்க, பதினாறுக்கு இருபத்தொன்னுங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடர்ன் கிச்சன் டைப்பில் பண்ணியிருக்காங்க. எட்டுக்கு பத்து சைஸில்ங்க கிச்சன். கீழே மேலேயுமே உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இதில் உள்ள ஸ்பெஷாலிட்டி என்ன, சுற்றியுமே உங்களுக்கு காம்பவுண்ட் சுவர் வந்துடுதுங்க. சுற்றியுமே இடம் இருக்குது. மூணு சென்ட்டுங்க, செங்கலக்கடை பில்டிங்கு. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்று சைஸ் இருக்குது, அதுலேயும் அட்டாச் வந்துடுதுங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. கோயில் ரோட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. செங்கலக்கட்டில் பில்டிங்கு. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்குற விலை வந்துங்க நாற்பத்தி ஒம்பது லட்சம் தாங்க. அதுவும் நேராக வந்தால் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. மூணு சென்ட்டுங்க. இந்த வீட்டை வாங்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்ம ஸ்க்ரீன் தெரியுற நம்பர் கால் கால் பண்ணுங்கள். நம் பா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கங்க.